சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டதுதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்றும், அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளும் நிறைவேற பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கழக வேட்பாளர்களை ஆதரித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு செந்தமிழனை ஆதரித்து கும்பகோணத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள வந்த திரு TTV Dinakaran உக்கு கழகத்தினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, விவசாயத்தை அழிக்கக்கூடிய நடவடிக்கைகளில் மத்திய மாநில அரசுகள் ஈடுபடுவதாக தெரிவித்தார். மோடியும் பழனிசாமியும் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என குறிப்பிட்ட திரு TTV Dinakaran, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தால் விவசாய பாதுகாப்பு மண்டலம் அமைக்கப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சிதம்பரம் தொகுதிக்குட்பட்ட ஜெயங்கொண்டம் பகுதிக்கு சென்ற திரு TTV Dinakaran உக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு உரையாற்றிய அவர், கர்நாடகாவில் இருந்து தண்ணீரை பெற்றுத்தர முடியாதவர்கள் ஜாதி மதத்தை பற்றி பேச அரசியல் செய்வதாக தெரிவித்தார். அம்மாவின் ஆட்சி மலர்ந்தவுடன் மக்கள் நலன்கள் பாதுகாக்கப்படும் எனவும் உறுதிபட தெரிவித்தார். பின்னர் மயிலாடுதுறைக்கு வருகை தந்த திரு TTV Dinakaran உக்கு கழகத்தினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்புமிகு வரவேற்பு அளித்தனர்.
வருங்கால முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார். வருங்கால பிரதமரை தீர்மானிக்கும் சக்தி வந்து கொண்டிருக்கிறது. வருங்கால பிரதமர் வந்து கொண்டிருக்கிறார். எங்களின் மக்கள் செல்வர் வந்து கொண்டிருக்கிறார். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் அவர்களை ஆதரித்து உங்களின் எதிர்பார்ப்பு அண்ணன் மக்கள் செல்வர் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து விட்டார், வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் செல்வர் உங்கள் முன்னே உரையாற்ற வந்து கொண்டிருக்கிறார்.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு செந்தமிழனை ஆதரித்து திரு TTV Dinakaran பிரச்சாரம் மேற்கொண்டார். திமுக மற்றும் அதிமுக பெரிய கட்சிகள் என்றால் நாற்பது தொகுதிகளிலும் தனித்து நிற்க வேண்டியதுதானே என கேள்வி எழுப்பினார். மேலும் பிரதமர் மோடியின் தவறான கொள்கைகளால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கு அதிமுக என்பது கட்சியே இல்லை, அது ஒரு கம்பெனி. எடுபுடி எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனி. தொண்டர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள், அங்கே டெண்டர் பார்ட்டிகள் தான் இருக்குது. அதிமுகங்கிற பேர்ல ஒரு டெண்டர் கம்பெனி நடந்துட்டு இருக்கு. மோடியோட அடிமைகள் கம்பெனி நடந்துட்டு இருக்கு. அது மோடியோட தமிழ்நாட்டு கம்பெனி. அது டெண்டர் ஒண்ணுன்னா பத்தாயிரம் கோடிக்கு எட்டு வழிச்சாலை டெண்டர் ஒண்ணு மோடி இங்க சொன்னா இவர் டெண்டர் விட்டுருவாரு. அது மாதிரிலாம் தேர்தலில் இன்னைக்கு பெரிய கட்சிகள் கூட்டணி வைத்திருக்குங்கிறாங்க. பெரிய கட்சிலாம் நாற்பது தொகுதியில நிக்கணும்ல, நிக்கிறாங்களா? இந்த எடப்பாடி கம்பெனி இருக்க இருபது தொகுதியில நிக்குது.
அந்த கோபாலபுரம் கம்பெனி அது இருபது தொகுதி. இவங்க தான் பிரதமரை தீர்மானிக்க போறாங்களா? எப்படி ராகுல் காந்தியை பிரதமர்னு திரு ஸ்டாலின், ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் என்ற கூட இருக்கிற கம்யூனிஸ்டே ஒத்துக்க மாட்டாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி வந்து நின்னாருன்னா அவரை தோக்கடிக்காம விட மாட்டேன்னு அங்க உள்ள சாதாரண ஆள் இல்லை, அந்த ஊர் சீஃப் மினிஸ்டர் இருக்காருல்ல பினராயி விஜயன், அவரே வரிஞ்சு கட்டி நிற்கிறாரு. இவங்க கூட்டணியிலே ஒத்த கருத்து இல்லை, முறை ஒரு முரண்பாடு உள்ள கூட்டணி. அங்கேயே இன்னும் யாரு பிரைம் மினிஸ்டர்னு அவங்களால தீர்மானிக்க முடியல. ஏன் ராகுல் காந்திய அவரை இன்னும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லல. மோடி எடப்பாடி கம்பெனியையும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மோடியை நீங்க தான் ஆட்சியை விட்டு இறக்க போறீங்க. இங்க புயல் அடிச்சாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, எப்பயும் வந்து தமிழ்நாட்டை திரும்பி கூட பாக்குறது இல்லை. காரணம், Tamilnadu ஓட்டு போடல ரெண்டாயிரத்தி பதினாலுல. அம்மா மேல உள்ள கோவம் தான் அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப அவர் வந்து பார்க்கல. அம்மா கூட முப்பது வருஷமா இருக்கும்ல, அதுக்கு தான் நம்மளை எப்படியாவது ஒழிச்சு கட்டிட்டுன்னு பாக்குறாரு. தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் யாருக்கும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாத கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இன்றைக்கு ஸ்டாலின் அவங்க கூட்டணியை வச்சு மோடி எதுக்குறாங்க. மோடி யாரை எதுக்குறாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு சின்னம் கூட கிடைக்க விடாம பண்ணாங்க. உச்ச நீதிமன்றத்துல போராடி நம்ம அந்த பரிசு பெட்ட சின்னத்தை பெற்றிருக்கோம். உண்மையான மக்களாட்சி இங்கே வரவும் நமது விவசாயிகள், வியாபாரிகள், மாணவர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் மீண்டும் நல்வாழ்வு மலர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம்.
சிதம்பரத்தில் திரண்டிருந்த பொதுமக்களிடையே கழக நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் ஏ இளவரசனை ஆதரித்து எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, திமுகவிற்கு வேண்டியது ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்றும் அதை தவிர்த்து எதுவும் தெரியாது எனவும் தெரிவித்தார். மேலும் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டதுதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என குறிப்பிட்ட திரு TTV Dinakaran, அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளும் நிறைவேற பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கே ஒற்றுமையுடன் அமைதியாக வாழ்வதற்குத்தான் நமது நாடு சுதந்திரம் பெற்றிருக்கிறதே தவிர ஒருவரை ஒருவரை தாக்கிக் கொள்வதற்கோ அடுத்த மனிதனை அழிப்பதற்கோ இந்த நாடு சுதந்திரம் அடையவில்லை. அனைவருக்கும் வாழ்வதற்கு உரிமை உள்ள இந்த நாட்டிலே அரசியல்வாதிகள் Tamilnadu மக்களை குழப்புகின்ற விதமாக ஜாதி மதத்தை பற்றி பேசுபவர்களை தயவு செய்து புறந்தள்ளுங்கள். காரணம், அரசியலுக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? தெய்வ வழிபாடு என்பது அவரவருக்கு உள்ளது, அது அவரவர் சொந்த பிரச்சனை. அதை யாரும் அதை இழித்து பேசுவதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. மத சார்பற்ற கூட்டணி என்று சொல்பவர் இன்றைக்கு நான் இந்துக்கு எதிரி அல்ல அப்படிங்க. இந்துக்கு எதிரி இல்லைன்னா எதுக்கு இந்து எதிரியாக்கணும்? எதுக்கு இஸ்லாமியரை எதிரியாக்கணும்? எதுக்கு முஸ்லீமை எதிரியாக்கணும்? கிறிஸ்டின் எதிரியாக்கணும்? எல்லாருக்கும் பொதுவாக தானே அரசியல் இயக்கம். ஒரு அரசியல் இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் Tamilnadu டிலே உள்ள அனைவரும், எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் வாக்களித்து வெற்றி பெற்று வந்தால்தான் அது ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்க முடியுமே தவிர, யாரோ ஒருவர் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் வாக்களித்து வெற்றி பெறுவதன் மூலம் அந்த தொகுதிக்கும் பலன் இல்லை, அந்த நாட்டிற்கும் பலன் இல்லை. அதுதான் நமது ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சமே. எனவேதான் சொல்கிறேன், நமது பகுதி அமைதி பூங்காவாக திகழ மக்கள், குறிப்பாக நமது சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம்.